இதுக்கப்புறம் தான் நம்ம அண்ணன் இருந்துட்டு ருத்ர தாண்டவம் ஆட போகிறாங்க. அதாவது இப்போதைக்கு கடை வந்து போயினா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி கார்த்திக் கிட்ட வந்து போயினா சின்னதான் என் வண்டியை விட சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியுமே விட முடியாமல் இருந்ததுக்கான சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறதும் புரிஞ்சு போச்சு. அதாவது புதுசாக வந்திருக்க கமிஷனர் தான் இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தன்னோட பிரச்சனைக்கும் கார்த்திக் மாமா சின்ன தன்னோட பிரச்சனைக்கும் வந்து போயினா அந்த கமிஷனர் தான் காரணம், இப்போவே வந்து போயினா எல்லாத்துக்குமே முடிவு கட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நேராக வந்து போயினா ஆஃபீஸ்க்கே கிளம்பி போக ஆரம்பிச்சுறாங்க. அங்கே போய் பார்க்கும்போது தான் நம்ம இவங்களுக்கு அதாவது அண்ணத்துக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்க போகுது. ஏன்னா அந்த கமிஷனரை உண்டு இல்லைன்னு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி போகும்போது அங்கே போய் பார்த்தா அது நம்ம ரம்யாவாக இருக்குது. கடைசியில் வந்து போயினா நீங்களா ரம்யா இப்படி பண்ணுங்க, எதுக்காக வந்து போயினா இப்படி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி நியாயத்தை கேட்க போகிறாங்க. அன்னத்தோட ஒவ்வொரு கேள்விக்கும் வந்து போயினா பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்ற அளவுக்கு வந்து போயினா இப்போ ரம்யா அந்த மிகப்பெரிய சுச்சுவேஷனில் இருக்க போகிறாங்க. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கார்த்திக்கு எந்த வகையில் எப்படி கல்யாணம் ஆச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா